முதல் டெஸ்ட் ஆஸ்திரேலிய அணி அதிர்ச்சி தோல்வி. வரலாற்று சரித்திரம் படைத்த இந்தியா. மூன்றே நாளில் முடிவுக்கு வந்த முக்கியமான மேட்ச். டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற இந்திய அணி. ஆச்சரிய தகவல். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் தற்போது விளையாடி வருகிறது. 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் முதல் போட்டி கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த முதல் போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 150 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அதன் பிறகு ஆஸ்திரேலிய அணியையும் வெறும் 104 ரன்களில் ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. அந்தளவுக்கு முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங்கில் சொதப்பியிருந்தாலும் பந்து வீச்சில் மிரட்டலாக கம்பேக் கொடுத்திருந்தது. இந்த நிலையில்தான் முதல் இன்னிங்ஸை பார்க்கும்போது இந்த போட்டி நடைபெறும் பிட்ச் என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்குமோ என்று தோன்றியது. ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கிய பிறகு இந்திய அணியின் அதிரடி ஆட்டத்தை பார்க்கும்போது இதுவாடா பவுலிங் பிட்ச், இந்த போல பொழக்கிறாங்க, யாரு சாமி இவங்க அப்படின்னு இந்திய பேட்ஸ்மேன்களை பார்த்து cricket ரசிகர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அந்த அளவுக்கு இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு கொடூரத்தனமான அதிரடியை இந்திய பேட்ஸ்மேன்கள் வெளிப்படுத்தினார்கள். மேலும் இந்த இரண்டாவது இன்னிங்ஸில் யாஸ்வி jaiswal உம் நம்ம விராட் kohli யும் சதத்தை கடந்து மிரட்டியிருந்தனர். அந்த அளவுக்கு இந்த இருவர்களின் ஆட்டம் என்பது அதிரடியின் உச்சகட்டமாக அமைந்திருந்தது. மேலும் இந்திய அணி மொத்தமாக 500 ரன்களை இந்த போட்டியில் தொடும்போது டிக்ளேர் செய்யும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போது 533 ரன்களை எடுத்த பிறகு இந்திய அணி டிக்ளேர் செய்துள்ளது. அதாவது விராட் kohli சதத்தை தொட்டவுடன் இந்திய அணி டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது. மேலும் இப்படியாக 500 ரன்களுக்கு அதிகமாக எடுப்பதற்கு முக்கிய காரணம் அதிகபட்ச ரன் ரேட்டில் இந்திய அணி வெற்றி பெறும்போது அது டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற இந்திய அணிக்கு கூடுதல் முக்கிய பங்காக அமையும். ஆகவே அதை கருத்தில் வைத்துதான் தற்போது இந்திய அணி ஏற்கனவே உறுதியாக வெற்றி பெற்றுவிட்ட சூழலில் கூடுதலாக ரன்களை எடுத்து வெளுத்து வாங்கியது. ஆக மொத்தம் இப்போது ஆஸ்திரேலிய அணியின் நிலைமை என்பது மூன்றாவது நாளான இன்றைய நாளிலேயே தெரிந்துவிட்டது. இனிமேல் ஆஸ்திரேலிய அணிக்கு வெற்றி என்பது இந்த போட்டியில் சாத்தியமே கிடையாது என்று. ஆக செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறுனா என்ன அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தாங்க ஆஸ்திரேலிய அணி இப்போது விளையாடி கொண்டிருக்கிறது. ஏன்னா ஆஸ்திரேலிய அணி இந்த போட்டியில் செத்து போய் கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகி போச்சுங்க. ஏன்னா அடுத்த 2 நாட்களில் ஆஸ்திரேலிய அணியால் 10 விக்கெட்டுகளையும் தக்க வைக்கவும் முடியாது. அதே சமயம் 533 ரன்களை சேசிங் செய்வது என்பது கனவிலும் சாத்தியமற்றது. ஆகவேதான் ஆஸ்திரேலிய அணியின் தோல்வி என்பது இப்போதே 100% அல்ல 200% உறுதியாகிவிட்டது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இந்த மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.